Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில் நம்ம நிறைய இதிகாச கதாபாத்திரங்கள், இதிகாச சம்பவங்கள், இவங்கெல்லாம் நமக்கு என்ன சொல்லி தராங்க, இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு எப்படியெல்லாம் பாடம் கற்றுக் கொடுக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ராமாயணத்தில் வரக்கூடிய சூர்ப்பனகை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சூர்ப்பனகை பற்றி நான் ஏற்கனவே வேற வேற பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சூர்ப்பனகைனா என்ன அர்த்தம் தெரியுமா? சூர்ப்பம் அப்படின்னா முரம் இருக்கு இல்லையா, முரம், அதுதான் சூர்ப்பம். நகை அப்படின்னா பல்லு. அவளுடைய பல்லு முரம் மாதிரி இருந்ததாம், அதனால தான் அவளுக்கு பேரு சூர்ப்பனகை. மாணிக்க வாசகர் திருவெம்பாவையில பாடுறார், முத்தன்ன வெண் நகையாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா முத்து போன்ற பற்களை உடையவளே. நகைனா பல்லு, சூர்ப்பம் அப்படின்னா முரம், முரம் மாதிரி பற்களை உடையவள் என்பதால் அவளுக்கு சூர்ப்பனகைன்னு பேர். ராமன் கிட்ட தன்னை அறிமுகப்படுத்துகிறான், தான் யாரு அப்படின்னு. பிரம்மனுடைய பையன் புலத்தியன், அவனுடைய பையன் விச்ரவன், அவனுடைய மகளுக்கு பிறந்தவள் தான் நான். குபேரன் எனக்கு அண்ணன், ராவணன் எனக்கு அண்ணன், இப்படிலாம் சூர்ப்பனகை பேசுறாளா. அப்புறம் போர் வருது, சண்டையெல்லாம் வருதா. முதல்ல ஓடி வந்து யார்கிட்ட சொல்றான்னா கரண் கிட்ட சொல்றான். கரண் கிட்ட என்ன தெரியுமா சொல்றா? நான் இது மாதிரி அவங்க கிட்ட போய் வம்பு பண்ணேன், அதனாலதான் இப்படி நடந்துச்சுன்னுலாம் சொல்லலை. என்ன தெரியுமா சொல்றா? அங்க ரெண்டு பேரு, அதுல ஒரு பொண்ணு ரொம்ப அழகா இருந்தா. யார? சீதைய சொல்றா. அந்த பொண்ணை அண்ணனுக்காக கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன், அதனால அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. இதுல ஏதாவது உண்மை இருக்கா? எதுவுமே உண்மை கிடையாது. முத முதல்ல போய் வம்பிழுத்தது யாருன்னா சூர்ப்பனகை. இதெல்லாம் கரண் கிட்ட சொல்றா. சண்டை யாருக்கும் யாருக்கும், சூர்பனகைக்கும் ராமன் லக்ஷ்மணர்களுக்கும். இதை கரண் கிட்ட சொல்றாளா. இப்ப கரண் என்ன பண்ணா, அப்படியா இப்பவே கிளம்புறேன் பஞ்சவடிக்கு, அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் அப்படின்னு கிளம்பும்போது அகம்பன்னு ஒருத்தன், அவன் தான் குறி சொல்றவன். அந்த காலத்துல ஆட்சியில இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்களாம் குறி சொல்பவர்களை கூடவே வச்சிருப்பாங்க. ஜோதிடர்கள், குறி சொல்பவர்கள், இவங்கெல்லாம் கூடவே இருப்பாங்க. அந்த அகம்பன் சொல்றான், இங்க பாரு, சகுனம் சரியில்லை, சகுனம் சரியில்லை. உன் வாழை பார்த்தியா, உன் கையில இருக்கே வாள், அதோட வாயில ஈ மொச்சிக்கிட்டு இருக்கு, கண்ணு இடது பக்கமா துடிக்குது உனக்கு, இதெல்லாம் நல்ல சகுனம் கிடையாது, அதனால நீ போகாதன்னு தடுக்கிறான். இல்ல இல்ல நான் போயே தீருவேன். கரண் கிளம்பி வந்து மாண்டான் என்பது கதை. கம்பன் ரொம்ப அழகா இந்த பகுதியிலெல்லாம் எழுதியிருப்பான். சரி, இந்த கதை நமக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குது? யாராவது ரெண்டு பேருக்கு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒருத்தர் கூட நேரடியா சண்டையா இருந்தா மட்டும்தான் நாம களத்துல இறங்கணும். சில பேரை கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? யார் கூடயாவது சண்டை போட்டுருவாங்க, நம்ம கிட்ட வந்து தெரியுமா அவங்க அப்படி இப்படி, ம் நீ எல்லாம் பேசிடாத அப்படிம்பாங்க. அதனால நாம அவங்க கிட்ட பேசாம இருப்போம். கடைசியில இவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. இதெல்லாம் நீங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறீங்களா? எப்பவுமே ஒருத்தர் கூட நேரடியாக நமக்கு பகை இல்லாத போது இன்னொருவருக்காக ஒருவரை பகைத்து கொள்ளக்கூடாது, முதல் விஷயம். ரெண்டாவது, குறி சொல்றவன் தடுக்கிறான், போகாத. எப்பவுமே நம்முடைய உள்ளுணர்வு நமக்கு வழிகாட்டும். இதை பண்ணு, இதை பண்ணாத, இதை செய்யி, இதை செய்யாத. உள்ளுணர்வையும் தாண்டி நம்மை சுற்றி இருப்பவர்கள், இந்த பிரபஞ்சம், இதெல்லாம் இதை பண்ணலாம், வேணாம், செய், செய்யாத அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துகிற போது அந்த குரலை நாம கேட்டு அதன்படி நடந்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு நன்மைதான் நடக்கும், அழிவு என்பதே இல்லை அப்படின்றத தான் இந்த பகுதி நமக்கு சொல்லுது. இன்னைக்கு சூர்ப்பனகை கரன் பத்தி உங்ககிட்ட சொன்னதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் இதிகாச பாடம் பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.